ஓம் சாந்தி. பாபா குழந்தைகளை வழிநடத்துகின்ற போது மிக சாதாரணமான முறையில் நடந்து கொண்டாலும் கூட மற்றவர்களுக்கு அந்த சாதாரணத்திலிருந்து ஏதாவது கற்பித்தலை வழங்க வேண்டும் என்பதிலும் பாபா மிக தெளிவாக இருந்தார். நேரத்தை எந்த ஒரு இடத்திலும் அவர் வீணாகுவதற்கு அனுமதித்ததில்லை. மலையில் குழந்தைகளுடன் செல்கின்ற போது ஏற முடியாதவர்களுக்கு விரலை கொடுப்பார். விரலை பிடித்ததுடன் அவர் கேட்பார், நீங்கள் யாருடைய விரலை பிடித்துள்ளீர்கள் என்று சொல்லி. பாபாவா, இறைவன் மீதா? ஆகவே அந்த இடத்திலும் தான் ஒரு கருவி, இறைவன் மீது நம்பிக்கை கொண்டால் இறைவன் உங்களுக்கு எந்த கட்டத்திலும் விரல் கொடுப்பார் என்கின்ற மிக முக்கியமான போதனையை அந்த சிறிய விடயத்திலும் கூட உணர வைத்தார். இவ்வாறாக பல இடங்களில் சிறுவர்களை பயிற்றுவிக்கின்ற போது, இதை குல்சார் தாதி ஒரு தரத்தில் கூற கேட்டுள்ளோம். அவர்கள் சிறுவர்கள் தங்கியிருந்த அறையின் பக்கத்தில் உள்ள மரத்தில் இன்னமொரு தாதி, இன்னமொரு மூத்த சகோதரி ஏற்றி இரவில் அதை உழுப்பச் சொல்லியிருக்கிறார். சிறுவர்கள் பயப்படுகிறார்கள் என்று பார்ப்பதற்கு. அப்போ குல்சார் தாதி தான் பயப்படவில்லை, ஒரு தடியை எடுத்துட்டு வெளியில் வந்த நேரம் அந்த சிஸ்டர் பயந்து பாபா தான் அனுப்பினார் என்று சொல்லி பயப்பட்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு இவர்களை பயத்திலிருந்து விடுவித்து அவர்களை சரியான முறையில் வழிநடத்துவதற்கு இவ்வாறான சாதாரணமான உத்திகளையும் பாபா கையாண்டுள்ளார். இது சாதாரணமாக இருக்கலாம், ஆனால் எங்களுடைய வாழ்க்கையில் இது மிக முக்கியமானது. இந்த சாதாரணமான சூழ்நிலைகள் கூட நாங்கள் மிக உறுதியானவர்களாகவும் தெளிவானவர்களாகவும் வாழ வேண்டும். என்றால் இப்பொழுது பிராமணர்களுக்கு தடை பெரிய விடயங்களில் அல்ல, இந்த சாதாரணமான விடயங்களில் தான் தடை உள்ளது. ஆகவே சாதாரணத்திலும் கூட ஆன்மீகத்தை பயன்படுத்தி எப்போதுமே ஆட்டசைக்க முடியாதவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். இதுதான் பாபாவின் கற்பித்தல். ஓம் சாந்தி.
शिव ने दादा का तन जो लिया, ब्रह्मा बाबा नाम दिया, ओम मंडली स्थापन किया, अपना सब कुछ समर्पित किया।